ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Happy birthday. இன்றைய தினம் ஓணம் பண்டிகையை கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்தால் நமது ராசிக்கு நன்மை பயக்கும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நல்லது, சங்கடங்களை தவிர்க்க முடியும் என அனைத்து விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில் அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. அப்பொழுதுதான் நமது வீடியோவில் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாமாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் பிரதோஷ நாளும் கூட. எனவே சிவன் வழிபாடு செய்யலாம். ஓணம் பண்டிகையும் இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு பதினோராம் இடத்தில் இன்றைய தினம் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்றுள்ளது. ஒரு மிகப்பெரிய யோகமான அமைப்பாகுங்க. இந்த சிறந்த கிரக அமைப்பு தவிர ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். மேலும் நான்காம் இடத்தில் சனி பகவானுடன் சந்திர பகவான் சேர்ந்துள்ளார். இந்த சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் உங்களது கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் தூர ஓட்டி விடக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு உங்களுக்கு மாற்றி தர காத்திருக்குங்க. இன்னைக்கு ஒரு புதிய நபர் அறிமுகமாவாருங்க. அவர் இன்றைய தினம் உங்களது சிந்தனைகள்ல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி நல்ல ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய வகையில் சிறந்த மனிதராக அவர் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த புதிய நபரை உங்களது நண்பர்களை அறிமுகம் செய்து வைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான முதலீடுகள் செய்வதாக இருந்தாலும் சரி, தகுந்த ஆலோசனைகள் பெற்று தகுந்த நபர்களிடம் நல்ல அனுபவமானவர்களிடம் ஆலோசனை பெற்று நீங்கள் முதலீடு செய்யலாம். இல்லைன்னா நிதி இழப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுங்க. எனவே கொஞ்சம் கவனமா இன்னைக்கு அதில் இருங்க. இன்றைய தினம் உங்களுடைய அறிவு பெருகும். உங்களுடைய நகைச்சுவை உணர்வு மற்றவர்களை காந்த சக்தி போல உங்களிடம் ஈர்க்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுதுங்க. எனவே இதை எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை உங்களுக்கு இன்னும் உற்சாகமாக மாற்றித்தரும். இன்றைய தினம் நல்ல செய்திகள் உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள்ல மற்றும் உங்களது பர்சனலான விஷயங்கள்ல எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்திருக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. அலுவலக பணிகளில் நல்ல மாற்றங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக உருவாகக்கூடும். கடன் பிரச்சனைகளை சுத்தமாக தீரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் உங்களுக்கு இப்பொழுது வர வாய்ப்புகள் அதிகமாக காத்திருக்குங்க. எனவே ஃபியூச்சர்ல உங்களுக்கு கடன் இல்லாத நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய வகையில் இப்பொழுது நல்ல முன்னேற்றங்கள் உங்களது கடன் தொந்தரவுகள் குறைவதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறந்த நாளாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் தனிமையிலேயே இருக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் உங்களுடைய நாளை வந்து அமைத்துக் கொள்ள முயற்சி செய்வீர்கள். திடீரென்று பயணங்கள் ஏற்படலாம். அதனால் சில திசை திருப்பமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் சேவிங்ஸ்ல இன்னைக்கு சேவிங்ஸ் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா வரவுகள் அதிகரிக்கும். செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. செலவுகள் போக இன்றைய தினம் கொஞ்சம் பணத்தை நீங்க பேங்க்ல வச்சுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் கவர்மெண்ட் வழியில உங்களுக்கு நல்ல அனுகூலமான சாதகமான செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது கவர்மெண்ட் தொடர்பான ஏதாவது சலுகைகள்ல அல்லது விஷயங்களை நீங்கள் காரியங்களுக்காக எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி காரியங்களை இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நன்மைகள் உங்களுக்கு செய்து காத்திருக்கிறாருங்க. இந்த உலகத்துல நீங்க தான் பெரிய பணக்காரர் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு செல்வந்தராக உணரக்கூடிய வகையில் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்படுதுங்க. எனவே இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்படுதுங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் பொறுமையா இருந்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காதல் வாழ்க்கையில் காத்திருக்குங்க. இன்றைய தினம் காதல் உணர்வுகளை வெளிப்படுத்தலாம். ஆனால் தகுந்த பிளான் பண்ணிட்டு உங்க காதலருக்கு மனம் பிடித்தவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை முயற்சி பண்றது நல்லதுங்க. கடன் இல்லாத ஒரு சூழ்நிலை, திருப்பி உங்களது கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்னைக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கி மகிழ்ச்சியான ஒரு தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு நாளா இன்னைக்கு அமையுதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது பொருளாதாரமும் ஓரளவு கணிசமாக முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வகையில் இருக்கிறதுனால சேவிங்ஸ்ல இன்னைக்கு உங்களுக்கு கட்டாயமாக நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. நிதி நிலைமை இன்றைய தினம் கண்டிப்பாக உயரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு தென்படுது. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம், என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது வீடியோ எல்லாத்தையும் நீங்க மிஸ் செய்யாம பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையும். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்கள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வயலட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. வயலட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் இன்றைய தினத்துக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரிகளிடம், அதுவும் கூட்டு வியாபாரத்துல நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்களது கூட்டாளிகிட்ட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க கூடிய யோகம் இருக்கு. உங்களது வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை, மேலும் சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது தொந்தரவுகள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி பரிபூர்ணமாக நீங்கள் குணமடையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய கவலையெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. எனவே கவலைகள் நீங்கி மனதில் புது தெளிவும் புத்துணர்வும் உண்டாகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுதுங்க.
உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இன்றைய தினம் ஏற்பட்டாலும் நல்ல நன்மைகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகளான சூழ்நிலை உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக அமையும் என்பதால் அந்த செலவுகள் உங்களுக்கு எனக்கு பெருசாக தெரியாது. எனவே மகிழ்ச்சியுடன் செலவு செய்வீர்கள். தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது அலுவலக பணிகளில் இன்னைக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலையும் சாதகமான சூழ்நிலையும் இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனக்கவலை நீங்கக்கூடிய வகையில் உங்களது வியாபாரத்தில் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்கு. எனவே இன்றைய தினம் அதிர்ஷ்டங்கள் பெருகும் ஒரு மகிழ்ச்சியான தினமாக உங்களது வியாபாரத்திலும் உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது அலுவலக பணிகளில் இன்னைக்கு புதுசாக சில பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது முடியாது. ஸோ லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது வரைக்கும் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது ராசி பலன்களை நீங்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். ஸோ எல்லா வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையும். உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லுங்கள். உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க, எங்களுக்கு வேல்யூபிளான ஒன்று அது. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட சப்ஸ்கிரைபராக இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.